வணக்கங்க. நேற்று நம்ம பரணி தீபத்தோட வரலாறு பார்த்தோங்க. இன்னைக்கு கார்த்திகை தீபத்தோட வரலாறு பார்க்க போகிறோம். ஒரு நாள் பிரம்மதேவருக்கும் மகாவிஷ்ணுக்கும் ரெண்டு பேர்ல யார் பெரியவங்கன்னு சண்டை வந்ததாமா. அப்போ சிவபெருமான் கிட்ட தான் ரெண்டு பேரும் போய் கேட்டாங்களாமாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தோட எண்ணங்களை புரிஞ்ச சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து, என்னோட அடியும் முடியும் யார் பார்க்குறீங்களோ அவங்க தான் பெரியவங்கன்னு சொன்னாங்களாமா. பிரம்மதேவர் அன்னப்பறவையா மாறி சிவனோட முடியை தேடி போனாராமாங்க. விஷ்ணு பகவான் பன்றியா மாறி சிவனோட அடியை தேடி போனாராமா. ஆனா ரெண்டு பேர்த்தினாலையும் அடி முடி ரெண்டையுமே பார்க்க முடியலையாமாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தோட தவறையும் உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பும் கேட்டாங்களாம். இந்த நிகழ்வு நிகழ்ந்த இடம்தான் நம்ம திருவண்ணாமலை. வருஷம் வருஷம் நம்ம ஏன் கார்த்திகை தீபம் ஏத்துறோம்னா, நான் தான் பெருசு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நம்ம எல்லாரும் என்னைக்காவது ஒரு தடவையாவது நினைப்போம் இல்லைங்களா? அந்த நினப்பு நம்ம மனசுக்குள்ளே வராமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம இந்த கார்த்திகை தீபம் ஏற்றுறோம். நம்ம வருஷம் வருஷம் கொண்டாடுறதுனால நம்ம வீட்டில் நிறைய விளக்கு இருக்குங்க. ஆனால் குறைஞ்சது ஒரு 5 விளக்காவது புதுசு வாங்கி இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருங்க. என்றைக்குமே எண்ணெய் ஊற்றிட்டு தாங்க திரி போடணும். நான் எப்போவுமே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி திரியை ஊற போட்டுருவேங்க. அப்போ தான் தீபம் நல்லா நின்று எரியும். இந்த வருஷம் சரியான மழைங்க. நேற்றுலேருந்தே பயங்கரமான மழை. அதனால அளவான விளக்கு தான் வச்சுருக்கோம். எப்போவுமே வாசல்ல இருந்து தாங்க நம்ம ஆரம்பிக்கணும். நம்ம வாசலில் விளக்கு வச்சதுக்கப்புறம் தான் நம்ம உள்ளே இருக்கிற சாமிக்கே விளக்கேற்றணும். எப்போவுமே வீடு முழுக்க விளக்கேற்றுவோங்க. ஆனால் இந்த வருஷம் ரொம்ப அளவாக வீட்டுக்குள்ளே தான் விளக்கே ஏற்றிருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு மழை இருக்குது. நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி காற்றடிக்குதுன்னு. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லைங்களா இந்த மாதிரி விளக்கு வச்சு பார்க்கும்போது. எனக்கு எப்போவுமே இந்த மாதிரி மணப்பலகையில் மாக்கோலம் போட்டு விளக்கேற்றுறது ரொம்ப பிடிக்குங்க. எல்லா விசேஷங்களுக்கும் இந்த மாதிரி தான் ஏற்றுவோம். பொதுவாக இந்த கார்த்திகை தீபம் சிவனுக்கு மட்டும் இல்லைங்க, முருகனுக்கும் ரொம்ப உகந்தது. எல்லா மாதங்களில் வர கார்த்திகை நட்சத்திரமுமே நம்ம முருகனை வழிபட்டால் அவரோட அருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். எல்லாரும் நோய் நொடி இல்லாமல் சகல சௌபாக்கியத்தோடு இருக்கணும்னு நான் அந்த கடவுளை வேண்டிக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை அடுத்தது பார்க்குறேன். கண்டிப்பாக Stay Tuned இருங்க.